Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்வர்ணம் கேரளா கேரளம் லாட்டரி முப்பத்தி எட்டாவது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு வின்னிங் இருந்துச்சு எண்பத்தி அஞ்சு. நம்ம திருப்பி கொடுத்த ஒரே நம்பர் ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு தான். ஸோ ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு மட்டும் வந்துருந்துச்சு. நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஐநூற்றி பதினெட்டு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நான் ட்ரையலில் ஃப்ரண்ட் நம்பர் தெளிவாக இல்லை. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, எட்நூற்றி அஞ்சு. இந்த எட்நூற்றி அஞ்சுக்கு நம்ம போர்டு நேற்று மிஸ் பண்ணியிருந்தோம். நம்ம ஸ்ட்ராங்காக பாக்ஸு கொடுத்துருந்த நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ஆறும் எழுநூற்றி இருபத்தி ரெண்டும் பேர் பண்ணி பாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு பாக்ஸ் தான் ஸ்ட்ராங்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூற்றி எண்பத்தி ஆறுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. எட்நூற்றி அஞ்சு கிடச்சிருந்துச்சி ரிசல்ட்டு. ஏபிபிசிஏசி பேரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிப்பீட்டட் நம்பருக்கு ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுத்துருந்தார். ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு மட்டும் திருப்பி கொடுத்துருந்தோம் ஆல் போர்டில். ஸோ ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு மட்டும் வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற guessings நம்பர் உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆன மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு guessing பார்க்கலாம். ஃபோர் டி பாருங்கள். ஃபோர் டி number D number ஏழு அல்லது எட்டு வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸில் ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் எட்டு வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஃபோர் டி நம்பர் ஏழு எட்டு. ஏ போர்டில் மூணு ஆறு ஏழு, பி போர்டில் ஒன்று ஜீரோ மூணு, சி போர்டில் ரெண்டு ஒன்பது ஏழு. சப்போர்ட்டில் மட்டும் அஞ்சாம் நம்பர் சேர்த்துருக்கேன். அது நம்ம போர்டு படி எடுக்கிறவங்களுக்காக அந்த மெத்தட் கொடுத்துருக்கேன். ரிப்பீட்டட் நம்பரோ இல்லை பாக்ஸோ போடுறவங்க நான் கிளியராக நான் கீழே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. போர்டு எடுக்கிறவங்க இருபத்தி ஏழு நம்பர் பேர் கிடைக்கும் போது இந்த பே பேரில் எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் மூணு ஆறு ஏழு, பி போர்டில் ஒன்று ஜீரோ மூணு, சி போர்டில் ரெண்டு ஒன்பது ஏழு. all board பாருங்கள், ஏழாம் நம்பர் நான் ஸ்ட்ராங்காக அனலைன் பண்ணுறேன். ஏன்னா ஏ போர்ட்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது, சி போர்ட்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஆல் போர்டில் எடுக்கிறேன். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் எடுத்திருக்கேன். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏன்னா சி போர்டில் மட்டும் நான் மென்ஷன் பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் இருந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ராங் நம்பர் நான் இதிலே கொடுத்துட்றேன். என்னோட guessing கம்மியாக கொடுக்குறவங்க கம்மியாக கேட்குறவங்களுக்காக நான் நோட் பண்ணி கரெக்டாக அதை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். அதை மட்டும் நீங்கள் அவங்க எடுக்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ரிப்பீட்டட் நம்பர் ஏபியில் மூணாம் நம்பர் இருக்குது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் கொஞ்சம் பெண்டிங்கில் போயிடும். அதனால நான் ஏ போர்டில் வச்சுட்டு நான் அது அதிகபட்சமாக பி போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்ன போர்டு வந்திருக்கோ அதை நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு ரிப்பீட்டட் நம்பர். அதே மாதிரி ஏ போர்டில் ஏழு, சி போர்டில் ஏழு ரிப்பீட்டட் நம்பர்.
ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. சி போர்டில் ஸ்ட்ராங்காக நம்பர் வந்திருக்குது ஒன்பதாம் நம்பருங்கிறதுனால ஒன்பதாம் நம்பர் மட்டும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸ்ட்ராங் நம்பரில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் ஆல் போர்ட்லேயே. ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது, இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, பத்தொன்பது எழுபத்தொன்பது. ஸோ அந்த ஏழாம் நம்பர் வரலன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்திருக்கேன். ஸோ மூணாம் நம்பர் நான் ரெண்டு நம்பர்லையும் பேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ரிப்பீட்டட் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதுங்கிற நம்பரை நான் ரிப்பீட்டடாக மென்ஷன் பண்ணி பாக்ஸ் மெத்தடில் எடுத்திருக்கேன். ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். பிஏபிசிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ஒரு நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். அந்த ஒன்பதாம் நம்பரோ ரெண்டாம் நம்பரோ ஏழாம் நம்பரோ வரல அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்கும். இந்த மெத்தடில் தான் கொடுத்துருக்கேன். ஒன்பது ஏழு எது வரலனாலும் ரெண்டாம் நம்பர் இருக்கும். ஸோ மூணாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டில் இருக்குது, மூணு எடுத்திருக்கேன், ஒம்பது எடுத்திருக்கேன். ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் இருக்குது, ஏழு எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் நம்ம guessings மெத்தடு. கம்மியாக நம்பர்ஸ் தேவைப்படுறவங்க ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இந்த நாலு நம்பரை பேர் பண்ணி ஃபுல்லாக எடுக்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்கிம்ஸில் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்தொன்பது, முந்நூற்றி பத்தொன்பது, எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, அறநூற்றி பத்தொன்பது, இது ரெண்டு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அறநூற்றி பத்தொன்பது, எழுநூற்றி முப்பத்தொம்போது இதில் ஸ்ட்ராங்காக எடுக்கிறவங்க மேட்ச் பண்ணிக்கோங்க. அறுநூற்றி ஒன்பது, எழுநூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி ஏழு, அறநூற்றி பன்னெண்டு, எழுநூற்றி ரெண்டு, அறநூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி பத்தொன்பது, எழுநூற்றி முப்பத்தொன்பது, முந்நூற்றி பத்தொன்பது, அறுநூற்றி ஒன்பது, எழுநூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி ஏழு, எழுநூற்றி ரெண்டு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி பன்னெண்டு. ஸோ சி போர்டில் நாலா நாலு நம்பரை வச்சு நான் ஒன்பது கொடுத்துட்டு ஏழாம் நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சி போர்டில் ரெண்டாம் நம்பர், இந்த மூணு போர்டில் தான் கொடுத்துருக்கோம். சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க டேரெக்டாவோ இல்லை இந்த நம்பரோட பேர் பண்ணுறதோ சி போர்டில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணி எடுத்திருக்கேன். சப்போர்ட்டில் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரே guessing மெத்தடை நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ரெண்டு guessing மெத்தடையும் நான் ஒன்றாவே ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ நேற்று எழுநூற்றி இருபத்தி ரெண்டையும் ஐநூற்றி எண்பத்தாறையும் மென்ஷன் பண்ணி எடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி அறநூற்றி பத்தொன்பதையும் எழுநூற்றி முப்பத்தொன்பதையும் ஸ்ட்ராங் பண்ணுங்கள். இதுதான் நம்ம ரெண்டு மெத்தடையும் உள்ளே கொடுத்துருக்கேன். சப்போர்ட்டில் அன்சோல்டு என்ன அடுத்தது வரும்போது அறநூற்றி ஐம்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. எந்த வீடியோ குழப்பம் இல்லை, நம்பர்ஸ் அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லாதீங்க. நான் ரிப்பீட்டடாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்பர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது சம்டைம் மிஸ் ஆயிடுது, அதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன். இப்போ ஏழு மூணு ஒன்பது ரெண்டு, ஸோ அந்த நாலு நம்பர் நான் எடுத்திருக்கேன். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டில் இது இல்லாமல் ஒரு பாக்ஸ் எடுக்கிறவங்க அந்த அறநூற்றி பத்தொன்பது மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நம்பரு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. டியர் அண்ட் கேரளா புக் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நேற்று ஒரு வின்னிங் இருந்துச்சு டியர் கெஸ்டிங்ஸில். So nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டியர் அண்ட் கேரளா புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.